ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, என்னுடைய வேலை தொடு, உன்னுடைய கரங்களில் ஒன்று கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. எந்த சூழ்நிலையிலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் நீ என்னை வணங்குவதையோ என்னை வெறுப்பதையோ கொண்டதில்லை, நிறுத்தியதும் இல்லை. தன்னம்பிக்கையோடு உன் அப்பா முருகன் எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவார் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றாய். என் அன்பு தங்கமே, தன்னம்பிக்கை கொண்ட உயிர் ஒருபொழுதும் யாரிடமும் கை கட்டி நிற்பதில்லை. ஏனெனில் அந்த உயிரின் உள்ளத்தில் நான் உறைகின்றேன். தன் தேவைக்காக யாரிடமும் தாழ்ந்து நிற்காமல் தன் முயற்சியால் உலகை வெல்லும் உறுதி அவனுள் இருக்கும். சில நேரம் போராட்டம் முடியாது போல தோன்றினாலும் அது முடிவல்ல, ஓர் ஓய்வு மட்டுமே. மீண்டும் எழுந்து நிற்கும் அந்த உற்சாகமே அவனை வலிமையானவனாக மாற்றுகின்றது. நினைவில் கொள் தங்கமே, விழுவது தவறு அல்ல, எழுந்து நிற்பதே தன்னம்பிக்கை கொண்ட உயிர். அந்த தன்னம்பிக்கை கொண்ட உயிர் உன் அப்பா முருகன் நான் உனக்கு வரமாக அளிக்கப் போகின்றேன். உன்னுடைய கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். சில சமயங்களில் உன்னுடைய நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் முறியடிக்கும் பொழுது நீ மிகவும் சோர்ந்து விடுகின்றாய். என்ன வாழ்க்கை இது, போதும், இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கவில்லை என்று நம்பிக்கையற்ற சில வார்த்தைகளால் உன் மனம் உடைந்து விடுகின்றது. அது போன்ற சூழல் இனி நடக்காது தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட அத்தனையும் அடைய போகின்றாய். எது நடந்தாலும் தைரியமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் உன்னிடத்தில் நான் மீண்டும் மீண்டும் கூறுகின்றேன். பயம் வந்தால் அது உன்னை பலவீனப்படுத்தும். ஆனால் தைரியம் இருந்தால் எந்த பிரச்சனையும் எளிதாகிவிடும், சிறிதாகிவிடும். நீ நம்பிக்கையோடு முன்னேறி போ. நான் உன்னோடு ஒவ்வொரு அடியிலும் இருப்பேன். ஓம் சரவணபவ எனும் மந்திரமே உன்னை காக்கும் உயிர் சொல்லாகும். அச்சொல்லை என்றும் விட்டுவிடாதே. நீ விழும் இடம் எதுவாக இருந்தாலும் அதற்கு முன்பே நான் அங்கு உனக்காக காத்திருப்பேன். உன் பாதை தடுமாறும் முன்பு உனக்கு விழிப்புணர்வை பலமுறை நான் அளிக்கின்றேன். ஆனால் சில சமயம் நீ அதிலிருந்து விலகி விழுந்து விடுகின்றாய். அப்பொழுது கூட நான் கோபப்பட மாட்டேன். மாறாக என் கரங்களில் உன்னை மீண்டும் தூக்கி நிறுத்துவேன். என் பிள்ளை தவறு செய்வது இயல்பு. ஆனால் அவன் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும் என்பதே என் விருப்பம்.
அதனால் நீ எதற்காகவும் அஞ்சாதே. நீ எங்கு விழுந்தாலும் உன்னை மீண்டும் எழுவைப்பேன். நானே உன் பக்கத்திலிருந்து உனக்கு வேண்டிய அத்தனையும் செய்து முடிப்பேன். நீ எதற்காகவும் வருத்தப்படாதே. விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறும் பொன்னான நேரம் இது. உன்னுடைய கனவுகள் அனைத்தும் பலிக்கக்கூடிய நேரம் இது. நீ கேட்டது நினைத்தது என அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்திடும். வருத்தப்படாமல் இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.